Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, தை மாதம் 1ஆம் திகதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவ கிருபை என்றும் உள்ளது. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எத்தனை ஆண்டுகளை கடந்து வந்திருக்கின்றோம்! இன்னும் ஒரு புதிய ஆண்டிலே பிரவேசிக்கும் நாம் தேவனாகிய கர்த்தருடைய கிருபையையும் இரக்கத்தையும் குறித்து என்ன சொல்ல முடியும்? அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. எனவே துதியோடும் புகழ்ச்சியோடும் இந்த ஆண்டை நம் வாழ்விலே வரவேற்போம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இருப்பதற்கு ஒரு வீடு உண்டு. பணத்தை சம்பாதிக்க ஒரு வேலை உண்டு. நல்ல குடும்பமும் உறவுகளும் நண்பர்களும் உண்டு. இந்த ஆண்டுக்குரிய நல்ல திட்டம் உண்டு. ஆதலால் நான் சுகமாய் திருப்தியாய் சுகித்திருப்பேன் என்று அவற்றை குறித்து யார்தான் உறுதியாக கூற முடியும்? நாளைய தினத்தை குறித்து எந்த மனுஷனால் பெருமை பாராட்ட முடியும்? எந்த மனுஷனாலும் அதை உறுதிப்படுத்த முடியாது. மனுஷனானவன் உயர்ந்தவனாகவோ தாழ்ந்தவனாகவோ இருந்தாலும் அவன் பெலன் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருக்கின்றது. அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரின் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அவன் தன் வாழ்விலே நல்ல பங்காகிய தேவ வார்த்தைகளை தெரிந்து கொண்டு அதை பற்றி கொண்டு வாழ்வதால் அவன் ஆபத்தைக் கண்டு அஞ்சமாட்டான். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கின்றவர். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கின்றார். பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கின்றார். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகின்றார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கின்றார். துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார். கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார். சியோனே, உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார். அல்லேலுயா. ஜெபம் செய்வோம்.
என் பெலனும் என் கீதமும் என் இரட்சிப்புமான தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபைக்கும் இரக்கத்துக்கும் நன்றி. உம்முடைய வார்த்தையிலே நிலைத்திருக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.